நியாயாதிபதியாம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் நீதிமொழிகள் 10:30. நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. அன்பு மக்களே, சில இடங்களில் நான் ஒரு நீதிமான் என்றும் எங்கள் குடும்பம் ஒரு நீதிமான்களின் குடும்பம் எனவும் அவர்களே சாட்சி கூறுவதை கேட்டிருக்கிறேன். இது உலக வழக்கத்தின்படி நான் நல்லவன், நான் மிகவும் நல்லவன் என்று தன்னையே பெருமையாக பேசி தன் பெயரை பெருமைப்படுத்திக் கொள்வது போல, ஒரு மனிதர் நல்லவர் என்றால் மற்றவர்கள் அவரை பார்த்து நல்ல மனிதர் என்று சொல்ல வேண்டும். தன்னைத்தானே புகழ்வது அல்ல. ஒரு நீதிமான் என்றால் மற்றவர்கள் சாட்சி கூற வேண்டும், மற்றவர்கள் சாட்சி பகர வேண்டும், இவர் நீதிமான் என்று. இவர் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனிதன். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் இவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தர் இவர்களை தாங்குகிறார். பெருமை உள்ளவனை அல்ல, தன்னைத்தானே பெருமையாக பேசிக் கொள்கிறவனை அல்ல. நீதிமான்களுக்கு கர்த்தரே அரண். நீதிமானின் உதடு கர்த்தருக்கு பிரியமானதை பேசும். நீதிமான்களின் வேர் அசையாது. காரணம், கர்த்தருக்குள் கிறிஸ்துக்குள் நிலைநாட்டப்பட்டவர்கள். இவர்களை யாராலும் அசைக்க முடியாது. நீதிமான்களுக்கு கர்த்தர் துணை, உத்தமனுக்கு கர்த்தர் துணை. தன் உத்தமத்திலே நடப்பார்கள், சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பார்கள், கர்த்தரால் புகழப்படுவார்கள். மற்றவர்கள் கூறும் நற்சாட்சி இவைகள்தான் தேவநாம மகிமைக்கான கூறும் சாட்சி. தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதல்ல, நாம் நீதியின் வழியில் நடப்போம், சிங்கத்தை போல தைரியமாயிருப்போம். யூத ராஜ சிங்கம் நம்மோடு இருக்கிறார். ஆமென்.